முள்ளிவாய்க்கால் என்று சொன்னா எல்லாருக்கும் தெரியும் முள்ளிவாய்க்காலில் எவ்வளவு சுமையலோட அந்த மக்கள் அந்த கஞ்சிக்காக அந்த கஞ்சிக்கு கூடி வழி இல்லாமல் அந்த நேரத்தில் நின்றது அதை நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் இங்கே செய்து கொண்டிருக்கிறோம் அதை நினைவுபடுத்தவனும் தமிழ் இனத்துக்கு நினைவுபடுத்தவனும் வருங்காலத்துக்கு நினைவுபடுத்தவனும் என்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த முறை வீடு விடா சென்றிருந்த அம்மாக்கள் வீடு விடா சென்று ஒவ்வொரு தருடையும் ஒவ்வொரு அரிசி தான் வேண்டியிருந்தாங்கள் ஒவ்வொரு புடியரசி வேண்டி தேங்காய் வேண்டி பிறகு வேண்டி அப்படியே நாங்கள் சேர்த்து தான் இன்றைக்கு இந்த கஞ்சியை நாங்கள் இதில் காட்சி கொண்டு காட்சி பரிமாறி கொண்டு நிற்கிறோம் ஏன்னு வருங்கால சமுதாயம் வருங்கால எங்களோட இளைஞர்கள் இதை பற்றி அறிஞ்சிருக்கணும் வேணால் ஒருவருக்குமே தெரியாது இப்போ நாங்கள் என்று சொன்னால் முள்ளி வாய்க்கால்னா முள்ளி வாய்க்காலன்ட்டு நினைக்கிறோம் அந்த இடத்துல எங்களோட மக்கள் அந்த நேரத்தில் என்ன பாடுபட்டவர்கள் என்ன துயரப்பட்டவர்கள் என்ன துன்பப்பட்டவர்கள் அந்த கஞ்சிக்கு அந்த நேரத்தில் என் அந்த கஞ்சியை வேண்டி கொண்டு போகணும்னு புள்ள ஊடியும் அந்த இடத்துல இல்லை அந்த கஞ்சியோட இறந்து போய் அதில் கிடந்தது முடிவாய்க்கால் நேரத்தில் அப்ப அந்த கஞ்சியை குடிக்க கூடி அந்த பாதுகாப்பு விட இல்ல அப்படியான நேரத்தில் அந்த கஞ்சியை குடிக்க விடாமல் அந்த கஞ்சிக்காக போராடி அந்த கஞ்சியை காய்ச்சி கொடுத்த அந்த மக்களை கூடி அந்த இடத்துல இல்ல இன்றைக்கு இல்ல அதனால நாங்கள் அந்த வலி சுமந்த அம்மாக்கள் நாங்கள் காணாமலாக்கப்பட்டு எங்கட புள்ளிகளும் இன்றைக்கு பதினஞ்சு வருஷம் காணாமலாக்கப்பட்டு அந்த நினைச்சு நாங்கள் இன்றைக்கு இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை மன்னார் மாவட்டத்தில் பள்ளி முனையில முதல் முதல் தொடக்கி வச்சிருக்கோம் ஒவ்வொரு கிராமம் கிராமமா இந்த பதினெட்டாம் தேதி வரையும் கொடுத்து கொண்டிருப்போம் இது நினைவாக எல்லாரும் இதுல தமிழ் இன முழுக்கலும் இதுல ஒன்று சேர வேணும் என்னென்னு சொன்னா அப்பதான் இந்த முள்ளி வாய்க்கால்டா என்னென்று தெரியும் வலியேண்டா என்னெண்டு தெரியும் சுமையேண்டா என்னென்ன தெரியும் மற்ற காணாம அம்மாக்கள் மட்டும் இதுக்கு பாதகம் இல்ல எல்லாரும் தான் என்னன்னு சொன்னா தமிழ்நா தான் எல்லாரும் தான் இதுக்கு நீங்கள் வர வேணும் எல்லாரும் தான் ரெண்டு பங்கு போற வேணும் எல்லாருக்கும் தான் இது உரியாது தமிழ் இனத்துக்கு உரியாது இது